அருளே உருவான அன்னை பராசக்தியினுடைய தனிப்பெரும் கருணையினாலே அன்பர்கள் முயற்சியினாலே நடைபெற்று கொண்டிருக்கிற அபிராமி அந்தாதி தொடர் விரிவுரை நிகழ்ச்சியில் அடியேன் கலந்து கொண்டு உரை நிகழ்த்துகிற ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தமைக்காக குருவருளையும் திருவருளையும் அதன் காரணமாக செயல்படுகிற அன்பர் பெருமக்கள் அனைவரையும், வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும், ஒவ்வொருவர் உள்ளத்திலும் சுடர்விடுகிற ஈஸ்வர சைத்தன்யமாகிய இறையருட்பேரொளியையும் மனப்பூர்வமாக வணங்கி இந்த உரையை தொடங்குகின்றேன். நேற்று 35வது பாடலோடு நிறைவு செய்தோம். அதில் அம்பிகையை வைஷ்ணவி நாராயணி என்ற கோணத்திலே வெங்கட் பணியணை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே என்று குறிப்பிடுகிறார். இதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஒரு பரம்பொருள், அதாவது பரபிரம்மம் அப்படின்னு பேர். அந்த பரபிரம்மம் வடிவமற்றது, குணமற்றது, செயலற்றது. எந்த விதமான செயலும் வடிவமும் இல்லாமல் அசைவில்லாமல் இருந்த பரபிரம்மத்தில் முதல்ல ஒரு சலனம் ஏற்படுகிறது. உள்ளுக்குள்ள ஒரு அசைவு, ஒரு சலனம் ஏற்படுகிறது. அந்த சலனம் என்பதுதான் பராசக்தி, மனாசக்தி, மனசக்தி. அது உள்ளுக்குள்ளே முதல் சலனத்தை ஏற்படுத்துகிறது மனம். அப்ப என்ன ஆகிறது? பரபிரம்மம் அது என்ற நிலையில இருந்து அவன் அவள் என்று ரெண்டாக பிரிகிறது. அது அவனாகிறது, அவளாகிறது. அதுல என்ன ஒரு அழகு அப்படின்னு கேட்டா, சிவன் பார்வதி என்கின்ற கணவன் மனைவி தத்துவமாக அது பேசப்படுகிறது. அது அவன் அவள் என்று பிரிகிற போது கணவன் மனைவி தத்துவமாக பேசப்படுகிறது. அப்புறம் அந்த அவள் என்று சொல்லுகிற அந்த அம்பிகை இருக்கே, அது ஆணாக நிற்கும் என்றால், அவள் என்று இல்லாமல் அவனாக நிற்கும் என்றால் அது நாராயணன். அந்த அம்பிகையினுடைய புருஷ சொரூபம் ஆண் வடிவம் நாராயணன், அதனுடைய பெண் வடிவம் பராசக்தி. ஆனால்தான் ஐயப்பனுடைய வரலாற்றிலே நாராயணன் மோகினி அவதாரம் எடுத்த போது ஐயப்பன் பிறந்தான் என்று வருகிறது. இது ஆம்பளை பொம்பளை வேஷம் போடுறதுன்னு அர்த்தம் இல்லை. நாராயணன் பெண்மையாக மாறி நின்றால் பராசக்தி, பராசக்தி ஆண்மையாக மாறி நின்றால் நாராயணன். உங்களுக்கு ரொம்ப சுலபமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. திருப்பதியில அந்த மூலஸ்தான விமானத்துக்கு எப்பவாவது அந்த க்ளோஸ்அப்ல படம் காட்டுவார்கள், உற்று கவனிங்க. அந்த மூலஸ்தான விமானத்தினுடைய 4 பக்கத்திலும் இருக்கிற சிலா ரூபம் என்னன்னா சிம்மத்தோடு கூடிய பூதைக்கு வடிவம் இருக்கும். அது வந்து அம்பிகையினுடைய கோயில்களில் மட்டும்தான் இருக்கும். பெருமாளுடைய கோயிலில் நாராயணன் அல்லது ஆஞ்சநேயர் இருக்கும், பெரிய திருவடி அல்லது திருவடியைத்தான் வைப்பது வழக்கம். ஆனால் நீங்கள் திருப்பதி வெங்கடாஜலபதியினுடைய மூல விமானத்துக்கு 4 பக்கத்திலையும் பார்த்தீங்கன்னா சிம்மத்தோடு கூடிய பூதகினுடைய வடிவம் இருக்கும். இது அம்பிகை கோயிலுக்கு மட்டும்தான் உரியது. அப்போ உள்ளே இருக்கிற மூலவராக பாலாஜி விளங்கினாலும் வெளியில அம்பிகை கோயிலுக்குரிய ஒரு அம்சம் இருக்குன்னா என்ன அர்த்தம்? இன்னொரு ரகசியம் சொல்றேன். வெள்ளிக்கிழமையில மட்டும் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு வெள்ளிக்கிழமையில மட்டும் லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை உண்டு. 36 முழம் பட்டுப்புடவை சுவாமிக்கு சாத்தி, 36 முழம் பட்டுப்புடவை சுவாமிக்கு சாத்தி குங்கும அர்ச்சனை லலிதா சகஸ்ரநாமத்துல வெள்ளிக்கிழமையில் மட்டும் உண்டு. எல்லா காலங்களிலும் நாராயணராய் புருஷ ரூபத்தில் இருக்கிறவர் வெள்ளிக்கிழமையில் மட்டும் பராசக்தியாக வெளிப்படுகிறார், அம்பிகையாக வெளிப்படுகிறார். இன்னொரு நுட்பம் சொல்றேன். அம்பிகையினுடைய சித்திகளோடு தருகிற அந்த மூல ரூபம் வடிவம் எது அப்படின்னு கேட்டா பாலா என்று பெயர். பாலா திரிபுர சுந்தரி. அந்த பாலா அப்படிங்கிறதுக்கு ஆண் பாலா ஆக்கணும்னா ஒரு ஜி போட்டுட்டா பாலாஜி. அப்ப என்னன்னா பெண் வடிவமாக நாராயணர் வெளிப்படுகிற போதெல்லாம் அம்பிகை, ஆண் வடிவமாக வெளிப்படுகிற போதெல்லாம் நாராயணர். எனவே அம்பிகைக்கும் நாராயணருக்கும் வேறுபாடு கிடையாது. அதனால்தான் பஞ்சாயதனம் பஞ்சமூர்த்திகள் வந்து சைவத்துல பூஜை பண்ணுகிற போது 5 மூர்த்திகள் வேற வேற, விநாயகர், முருகன், சிவன், அம்பிகை, அப்படி வேற மூர்த்தி. சாக்த வழிபாட்டில் அம்பாளுக்கு 5 மூர்த்திகளாக பூஜை பண்ணுகிற போது ஒரு மூர்த்த வடிவம் எது அப்படின்னு கேட்டா நாராயணர். அவள் வந்து ஆண் வடிவம் மேவி நின்றால் அது நாராயணராகவும், நாராயணர் பெண் வடிவம் மேவி நின்றால் அம்பிகையாகவும் கொண்டாடப்படுகிறவர். எனவே அதனால்தான் சகோதர சகோதரி பாவம் அவர்களுக்குள்ள பேசப்பட்டது. இப்போ என்னுடைய தங்கை அல்லது என்னுடைய அக்கா எப்படி இருப்பார்கள்னா என்னுடைய ஜாயல்ல இருப்பார்கள். அது வந்து ஒரே மாதிரியான சாடை அமைப்பு இருக்கும். அதனால்தான் நாராயணரும் நாராயணையும் சகோதர பாவத்தில் பேசப்பட்டவர்கள். இவரும் கருப்பு அவளும் கருப்பு என்றெல்லாம் பேசப்பட்டதுக்கான காரணம், இவருக்கும் விஷ்ணு அம்சம் உண்டு, அவளுக்கும் விஷ்ணு துர்க்கையாக சங்கு சக்கரத்தோடு கூடிய வடிவம் உண்டு. எனவே இவையெல்லாம் அந்த நாராயணரும் நாராயணியும் சகோதர சகோதரி பாவத்தில் இருக்கிறவர்கள் அப்படிங்கிற அந்த கான்செப்ட். அதைத்தான் இந்த பாட்டில் சொல்றார். வெங்கட் பணியணை மேல் துயில் கூறும் விழுப்பொருள் வைஷ்ணவியாக காட்சி தருகிறவள் என்று கொண்டாடினார்.
அடுத்த பாடல்ல பொருளே, பொருள்னா அவள் பரம்பொருள், பருளே பொருளே, பொருள் முடிக்கும் போகமே. நீங்க பொருள் மூலமா என்ன அனுபவிக்கிறீர்கள்? போகம், சந்தோஷமான அனுபவங்கள் நிகழ்கிறது. அந்த போகத்தை அவள் தருகிறாள். பொருளே பொருள் முடிக்கும் போகமே. அதுல ஒரே ஒரு சிக்கல், ரொம்ப பொருளால போகம் வந்தா மருள், அதாவது மயக்கம் வந்துடும். அந்த மயக்கமும் அவதான், அரும் போகம் செய்யும் மருளேன்னர். சார், அம்பிகையை மயக்கம்னு சொல்லலாமா, மருள் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னா, அவளுக்கு இன்னொரு பேர் இருக்கு. என்னன்னா மகமாயின்னு பேர். மகமாயின்னா என்ன அர்த்தம்? மகாமாயா. மகாமாயானா மயக்கத்தை தருகிறவள். அப்ப மருள்னா மயக்கம், அவளே மயக்கத்தை தருகிறவள், மயக்க நிலையை ஏற்படுத்துகிறவள். அதனால பொருள் முடிக்கும் போகமே அரும் போகம் செய்யும் மருளே, மயக்கத்தை தருகிற மகா மாயையாக விளங்குகின்றவள். நீங்க ஒரு பொருளை ரொம்ப அதிகமா நாம அனுபவிக்க அனுபவிக்க அதன் மீது ஒரு மயக்கம் ஏற்படுவது தவிர்க்க முடியாதது. அந்த அந்த மயக்கம் ஏன் வருதுன்னா தெளிவிப்பதற்காகவே வருகிறது. அடுத்த வார்த்தை பாருங்க, மருளில் வரும் தெருளே, அதிலிருந்து புறப்படுகிற தெளிவு. இது எப்படி சார் அப்படின்னா ஒரு விஷயம் பாருங்க. பகவத்கீதையில முதல் அத்தியாயத்துக்கு என்ன பேரு? வால்யூம் கொஞ்சம் குறைங்க, கொஞ்சமா வால்யூம் குறைச்சு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம். இப்போ பகவத்கீதையில முதல் அத்தியாயத்துக்கு என்ன பேரு? அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு பேர். விஷாதம்னா என்ன அப்படின்னா குழப்பம். அர்ஜுன விஷாத யோகம்னா அர்ஜுனனுடைய குழப்பத்தை சொல்லுகிற அத்தியாயம் இல்லையா? இப்போ பகவத்கீதையில முதல் அத்தியாயம் குழப்பத்தை பத்தி ஏன் சொன்னது? முக்கியமான விஷயம் என்னன்னா, குழப்பம்னு ஒண்ணு வந்தாதான் தெளிவுன்னே ஒண்ணு வரும். குழப்பமே வரலன்னு வச்சுக்கோங்க, தெளிவே வராது. பள்ளிக்கூடத்துல வாத்தியார் பாடம் நடத்தி விட்டு, டேய் யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளு அப்படின்னா, ஒண்ணுமே இல்லை சார் அப்படின்னா, ஏன் எதுவுமே புரியல. ஏதானும் கொஞ்சம் புரிஞ்சு கொஞ்சம் புரியாம இருந்தா, சார் எனக்கு இது புரியல, இந்த இடம் புரியலன்னு சொல்லலாம். எதுவுமே சந்தேகமே இல்லைன்னா என்ன அர்த்தம்னா எதுவுமே மண்டைக்குள்ள போகவே இல்லை, அப்புறம் என்னன்னா குழப்பம்னு ஒன்று வந்தாதான் தெளிவு என்ற ஒன்று பிறக்க முடியும். குழப்பமே வரலன்னா ஞானின்னு அர்த்தம் இல்லை, சூன்யம்னு அர்த்தம், ஒண்ணுமே கிடையாது, உள்ளுக்குள்ள போகலை அப்படின்னு அர்த்தம். எனவேதான் பொருள் பொருள் தருகிற மருள், மருள் தருகிற தெருள் எல்லாமாக அம்பிகை விளங்குகின்றாள். மருளில் வரும் தெருளே. என் மனத்து வஞ்சத்து இருள் ஏதுமின்றி, என்னுடைய மனசுல வஞ்சம் என்கிற இருள் இல்லாதபடி ஏதுமின்றி ஒளி வெளியாக இருக்கும் உந்தன் அருள் ஏது? என் மனசுல வஞ்சனை இல்லை, ஒரே ஒளி வெள்ளமாக இருக்கிறது. அதாவது அம்பாள் பௌர்ணமி நிலவா மனசுக்குள்ள ஒளி வீசிய அந்த அனுபவத்தை இங்க சொல்லுகிறார். இதான் பௌர்ணமி திதின்னு சொன்னதுக்கு காரணம். எந்தன் மனத்தினுள்ளே ஒளிவெளியாகி இருக்கும் உந்தன் அருள் ஏது? அறிகின்றிலேன் அம்புயாதனத்து அம்பிகையே.
அம்மா எனக்கு புரியலம்மா, நீ என்ன பண்ணினேனே எனக்கு புரியல. அம்புயம் அப்படின்னா தாமரை, ஆதனம்னா ஆசனை, பங்கஜத்தை தாமரையை ஆசனமாக உடைய அம்பிகையே. கைக்கே அணிவது கண்ணலும் பூவும். அவளுடைய கையிலே அணிகலன் மாறி எதை வைத்திருக்கிறாள்? கண்ணல்னா கரும்பு, பூனா பஞ்ச பானங்கள், 5 பூ அம்புகளை வைத்திருக்கிறாள். கைக்கே அணிவது கண்ணலும் பூவும். கமலமன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை. தாமர புஷ்பம் மாதிரியான உடம்பு, அம்பிகையினுடைய உடம்பு நளினமானது. அதுல அந்த திருமார்பு மேல முத்து மாலை தொங்குகிறது, முத்தாரம் அணிந்து கொண்டிருப்பாள். மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை. இப்ப அம்பாள் நிறைய நகை போட்டிருக்கிறா, முத்து மாலை எல்லாம் போட்டிருக்கிறா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. முக்தாத்மாக்கள், அதாவது முக்தி பெற்ற ஆத்மாக்கள் இருக்கு இல்லையா, அந்த முக்தி பெற்ற ஆத்மாக்கள் தான் முத்துக்கள். இங்க மற்ற எந்த ஒரு நகைக்கும் முத்துக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டா, சிப்பிக்குள்ளே பக்குவம் இல்லாம இருந்த ஒரு உயிர் பொருள் கொஞ்சம் கொஞ்சமா பக்குவமாயி பக்குவமாயி முதிர்ந்து வெளியில வந்தா அது முத்து அப்படின்னு பேர். நிறைய கஷ்டங்களை அனுபவித்து பக்குவம் அடைந்து ஒளி வீசுவதாக விளங்குகின்ற ஒரு திடப்பொருளுக்கு முத்து அப்படின்னு பேர். அது மாதிரி வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு எல்லாம் போதும் அப்படிங்கிற ஞான நிலையிலே வந்து முக்தி பெறுகிற ஆன்மாக்கள் முக்தாத்மாக்கள் முத்துக்கள். அந்த முக்தி பெற்ற முக்தாத்மாக்களை முத்துமாலையாக அம்பிகை கழுத்தின் மீது அணிந்து கொண்டிருக்கிறாள். அதுதான் முத்து அணிந்தாலே ஒரு பக்குவம் வரும், ஒரு தெளிவு வரும், ஒரு ஞானம் வரும், குழப்பம் நீங்கிய நிலை வரும். அதனால பெண்கள் முத்து கேட்டா கணவன் வாங்கி கொடுத்துடணும். அப்படியான தெளிவு வர வேண்டாமோ? அந்த முத்து கழுத்துல அணிந்து கொண்டா பிறக்காத தெளிவெல்லாம் பிறக்கு. முத்துக்கு அப்படி ஒரு இயல்பு உண்டு. அதனால இவர் குழப்பமாயிடக்கூடாது, வாங்கி கொடுத்துட்ட இவர் குழப்பமாயிடக்கூடாது. அந்த முத்துங்கிறது தெளிவினுடைய அடையாளம். முக்தாத்மாக்கள் கைக்கே அணிவது கண்ணலும் பூவும், கமலமன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை, விட அரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும். அவை இடுப்பிலே நாபிக்கு கீழே அணிந்து கொண்டிருக்கக்கூடிய ஆடை அணிகலன்களை சொல்லுகிறார். விட அரவின் பைக்கே அணிவது, அது அம்பிகையினுடைய மறை, இந்த வயிற்றுக்கு கீழாக இருக்கிற மறைப்பு பகுதியை சொல்வது. பன்மணி கோவை, நிறைய மணிகளினாலே கோர்த்து கட்டப்பட்டது கோவை, பன்மணி கோவை. இந்த இடுப்புல மேகலைன்னு ஒண்ணு இப்படி வட்ட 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 வட்டமா அப்படியே தொங்கிக் கொண்டே இருக்கும். அந்த அந்த ஒட்டியானம் இடுப்பிலே அணிந்திருக்கக்கூடியது அந்த பகுதியிலே பன்மணி கோவையும் பட்டும், பட்டு புடவை கட்டியிருக்கிறார். பன்மணி கோவை நிறைய மணிகளாலே தொங்கவிடப்பட்டிருக்கிற அழகான அந்த மேகலை. அது என்னென்ன அப்படின்னா 8 வரிசை இருந்தா அதுக்கு ஒரு பேரு, இப்போ பாருங்களேன், இப்படி இப்படி 8 வரிசை இப்படி இடுப்பில் இருக்கும், வரிசை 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 வரிசையாக இருக்கும். அது 8 இருக்கும், 7 இருக்கும், அப்புறம் 16 இருக்கும், 18 இருக்கும், 32 இருக்கும், வரிசை இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் தமிழில் பேர் இருக்கு. என்னென்ன? எண் கோவை காஞ்சி, எழு கோவை மேகலை, பண்கொள் கலாபம் 16. அதாவது இதில் 8 வரிசை இருந்தா அதுக்கு காஞ்சின்னு பேரு, 7 வரிசை இருந்தா மேகலைன்னு பேரு, 16 வரிசை இருந்தா கலாபம் அப்படின்னு பேரு, 18 வரிசை இருந்தா அதுக்கு பருமம் அப்படின்னு பேரு, 32 வரிசை இருந்தா விரிசிகை அப்படின்னு அதுக்கு பேர். இந்த மாதிரி அம்பிகை விதவிதமான மேகலையை இடுப்பிலே அணிந்து கொண்டிருக்கிறவள். ஒரு பெரிய ஆச்சரியம். பட்டு போட்டிருக்கிறா, உடம்பெல்லாம் நகை போட்டிருக்கிறா, முத்து மாலை போட்டிருக்கிறா. ஆனா இவ ஹஸ்பண்ட் என்ன போட்டிருக்கிறாருன்னா ஒண்ணுமே போடல. அவர் திகம்பரர். திகம்பரர்னா ஆடையாக திசையை அணிந்தவர். உடம்புல ஒரு பொட்டு துணி கிடையாது. ஒருவேளை இவ்வளவு வாங்கி கொடுத்து தான் அவர் அப்படி ஆயிட்டாரோ என்னமோ, இவளுக்கு எல்லாம் நகையா பண்ணி போட்டு அவர் தனக்கு ஒண்ணுமே இல்லாம நிற்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி 8 திக்கே, 8 திசைகளை அணிகிறவர். திசையை ஆடையாக அணிகிற சிவபெருமான். என்ன குறிப்புன்னா, ஆண்கள் வந்து தன்னுடைய துணையை அழகுபடுத்தி அவர்களுக்கு எல்லாம் செய்வார்களே ஒழிய அவர்கள் அது மாதிரி தான் அணிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவது கிடையாது. நீங்க இன்னும் ஒரு பழைய வழக்கம் அப்படின்னு கேட்டா, அதிக தங்கத்தை வந்து ஆண்கள் சேர்த்துக்கொள்ள மாட்டார்கள். தங்கம் சேர்க்க சேர்க்க மென்மையாயிடும். நீங்க ஒவ்வொரு உலோகத்துக்கும் ஒரு குணம் இருக்கு. நீங்க இரும்பு தொடர்ந்து பயன்படுத்துறவங்க முரடா இருப்பாங்க. இரும்பு அடிக்கிறவங்க, இரும்பு சமைட்டி பிடிக்கிறவங்க, இரும்பை வந்து சாணம் பிடிக்கிறவங்க, இரும்பு அடிக்கடி கையில பயன்படுத்தி கொண்டே இருக்கிறவர்கள் ரொம்ப ஒரு என்ன சொல்றது, கோபமான கனமான இயல்புடையவராக இருப்பாங்க. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். தங்க நகை விற்கிற கடையில போனீங்கன்னா கடைக்காரரே சாஃப்டா பேசுவார், வாங்க உட்காரு, ரொம்ப பணிவா பேசுவார். இந்த இரும்பு கடையில போய் உட்காரு, என்ன வேணும், எடுத்துன்னு போ, அதை வாங்கிக்கோ. இப்போ அந்த பேச்சே எப்படி இருக்கும்? ஒவ்வொரு உலோகத்தை கையாளுகிறவளுக்குன்னு ஒரு இயல்பு உண்டு. அப்ப தங்கம் என்ன அப்படின்னா மென்மையை உண்டு பண்ணும். இப்போ பார்த்தீங்களா, அதுக்காகவான நிறைய தங்கம் மனைவிக்கு வாங்கி போடணும். ஏன்? அவளை மென்மையாக்குறதுக்கு அது ஒரு டெக்னிக். அவளை ஞானியாக்குறதுக்கு ஒரு வழி இருக்கு, மென்மையாக்குறதுக்கு ஒரு வழி இருக்கு. நிறைய தங்கம் உடம்புல சேர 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 ரொம்ப மென்மையாக இருப்பார். தங்கம் உடம்புல சேர்ந்தா மென்மை வந்துடும். அதனால்தான் ஒரு குறிப்பிட்ட மதத்துல ஆண்கள் தங்கம் அணிவதே தடுக்கப்பட்டிருக்கு. ஒரு மதத்துல, குறிப்பிட்ட மதத்துல ஆண்கள் தங்கமே அணியக்கூடாது உடம்புல. ஏன்னா தங்கம் அணிந்தால் மென்மையான குணம் வந்துடும், வரக்கூடாது அப்படின்னே ஒரு கொள்கை இருக்கு, ஒரு கோட்பாடு இருக்கு. அப்போ இவ்வளவு நகை அம்பிகை அணிந்திருக்கிறாள். ஆனா சிவபெருமான் என்ன, 8 திசைகளை ஆடையாக அணிந்திருக்கிறார், திகம்பரர் அப்படின்னு இருக்கிறார். அது சொல்லுகிறார்.
கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையான். ஆனா ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அவன் உடம்புல துணி இல்லை, நகை இல்லை, எதுவும் இல்லை. ஆனா திருவுடையான், சகல செல்வங்களும் அவனுக்குள்ள அடக்கம். இப்போ ஒரு சன்னியாசியை பார்த்தா, ஒரு சன்னியாசியை போய் குடும்பஸ்தர்கள் நமஸ்காரம் பண்ணுகிறார்கள். நான்கு வர்ணத்திலையும் அந்த ஆசிரம தர்மத்துல இருக்கிறவர்களும் அவரை போய் வணங்குகிறார்கள். இத்தனைக்கும் அந்த ஆசிரமங்களையும் வருணத்தையும் கடந்து நிற்பவர் சன்னியாசி. ஆனால் அவரை எல்லாரும் போய் நமஸ்காரம் பண்ண வேண்டியிருக்கு. அது மாதிரி எல்லாத்தையும் கடந்து சிவபெருமான் இருக்கிறார், சகல ஐஸ்வர்யங்களோடும் இருக்கிறார். ஆனா எதுவுமே தன்னுடையதாக இல்லை. அது ஞான நிலை, உச்ச நிலை. அப்படி எட்டு திக்கும் அணியும் திருவுடையான். திருவுடையான்னா சகல ஐஸ்வர்யங்களையும் செல்வங்களையும் உடையவன். இடம் சேர்பவளே, அவரது இடது பாகத்தில் பொருந்தி இருக்கின்றவன். அடுத்த பாட்டுல 38வது பாட்டுல அம்பிகைக்கும் சிவனுக்கும் நடந்த சண்டையை சொல்றார். எப்படி சண்டையா? அம்பாள் சண்டை போட்டாளா சிவபெருமான்ட்ட? சிவபெருமான் அம்பாள்கிட்ட சண்டை போட்டாரா இல்லையோ, அம்பாள் சிவபெருமான்ட்ட ஒரு போர் நடத்தினாள். எப்படி போர் நடத்தினாள்? ஆனா அதுக்கு என்னென்ன ஆயுதங்கள் எல்லாம் கையாண்டா பாருங்க. பவள கொடியில் பழுத்த செவ்வாயும், சக்கச்சவேல்னு இருக்கிற தன்னுடைய இதழ்கள், காமேஸ்வரி சிவபெருமானோட சண்டை போடுறா. பனி முறுவல் தவள திருநகை, குளிர்ச்சியான புன்னகை, பனி முறுவல் தவள திருநகை. அந்த பல்லுல முத்து வரிசை இருக்கு இல்லையா, தவளம், அந்த முத்து பல்வரிசை தெரியும்படியாக ஒரு சிரிப்பு சிரிச்சா என்னன்னா சிவபெருமான் அவுட். அவருடைய சிரிப்பு ஒரு பெரிய ஆயுதம், அவருடைய புன்னகை ஒரு பெரிய ஆயுதம், அவருடைய சிவந்த வாய் ஒரு பெரிய ஆயுதம். இதெல்லாம் ஆயுதமா எடுத்துக்கிட்டாளாம் பாருங்க. பவளக்கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையாய், இதெல்லாம் துணையாக எடுத்துக்கொண்டு எங்கள் சங்கரனை, இவர் ஆம்பளையா சிவபெருமான ஆம்பளையா, அதனால எங்கள் சங்கரனை, எங்க ஜாதியவே ஒழிச்சுட்டாங்கிறார். எப்படி அம்பாள் போய் நின்று சிவபெருமான் காமனை எரிச்சேன் கௌரவமா இருந்தார். அவளை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்ச உடனே அம்பிகை கிட்ட தோற்று போனேன் என்று வணங்கி விட்டார். அதனால்தான் கரும்பு வில் அம்பாள் கைக்கு எப்படா வந்ததுன்னா, இந்த மன்மதனை சிவபெருமான் ஜெயிச்ச உடனே தோற்றவருடைய ஆயுதத்தை அவர் வாங்கி வச்சிருந்தாராம். இது வந்து ஒரு டெக்னிக். உங்களுக்கு யாராவது தோத்து போயிட்டா அவங்க ஆயுதத்தை ஜெயிச்சவங்க வாங்கி வச்சுக்குவாங்க. இப்ப நாம ரெண்டு நாட்டுக்கு சண்டை வருதுன்னு வச்சுங்களேன், ஒரு படையை எடுத்துக்கிட்டு ஒருத்தர் வராரு, அவரை தோற்கடிச்சுட்டா அவருடைய ஆயுதங்கள் எல்லாம் வாங்கி எக்ஸிபிஷன்ல வைப்போம், நாம இதெல்லாம் ஜெயிச்சோம் அப்படின்னு. நாம கூட இந்த இண்டோ பாக் வார் முடிஞ்ச உடனே இந்த ஆவடியில ஒரு டேங்க் கொண்டு வந்து வச்சா, அந்த காலத்துல பல பேர் போய் பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரி அங்கேருந்து நம்ம கொண்டு வந்தது டேங்க் அப்படின்னு சொல்லி ஒரு டேங்க் வச்சான். அவன் எத்தனை டேங்க் வச்சான்னு நமக்கு தெரியாது. நாம அது மாதிரி பிடிச்சதை ஒன்றை கொண்டாந்து இங்கே வச்சிருந்தோம். இல்லை ஒருவேளை ஒப்பந்தத்தில் ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாலும் என்னமோ, நீ நாலு கொண்டு போ, நான் நாலு கொண்டு போறேன், என் நாட்டில் இத்தை காட்டுறேன், உன் நாட்டில் அத்தை காட்டுன்னு, என்ன வேணாலும் நடக்கலாம். உலக அரங்கத்தில் அரசியலில் எத்தனை அக்கிரமம் வேணாலும் நடக்கலாம். எப்படியோ எதிரி நாட்டிலேருந்து நாம ஒன்று பிடிச்சா அதை வந்து எக்ஸிபிஷன் மாதிரி கொண்டு வந்து வைப்போம். தோற்றவர்கள் ஆயுதங்களை ஜெயித்தவர்கள் பறிமுதல் பண்ணுவார்.
ஒன்றும் வேண்டாம், ஒரு ஒரு பிக் பாக்கெட் வந்து கத்தியவோ என்னமோ காமிச்சு யாரையோ மிரட்டிக்கிட்டு இருக்கான்னா போலீஸ் இன்ஸ்பெக்டர் நேராக துப்பாக்கியை கொண்டு வந்து முதுகுல வச்சு, டேய் அந்த கத்தியை எடு. முதல்ல ஆயுதங்களை தான் வாங்கிடுவாங்க. தோற்றவர்கள் ஆயுதங்களை ஜெயித்தவர்கள் பறிமுதல் பண்ணுவார்கள் இல்லையா? அது மாதிரி மன்மதன் சிவபெருமான் மேல அம்பு விட்டான். அப்படி அம்பு விட்ட உடனே கரும்பு வில்ல சிவபெருமான் இப்படி ஒரு பார்வை பார்த்தா நெத்தி கண்ணால மன்மதனை எரிச்சு விட்டு அந்த கரும்பு வில்ல வாங்கி அவர் கையில வச்சுன்னு விட்டார். ஏன்? நாம் அவனை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு தோத்தம் ஆயுதத்தை வச்சிருந்தார். அங்கேருந்து அம்பாள் வந்து சிவபெருமானை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சாலாம், இவர் தோத்து போயிட்டார், கரும்பு வில்ல அவகிட்ட கொடுத்துட்டாருன்னு. ஏன் ஜெயிச்சவங்ககிட்ட ஆயுதத்தை கொடுத்துட வேண்டியது தானே. அப்படி காமாட்சி கையிலே அந்த கரும்பு வில் வந்தது. சிவபெருமான் தோற்றார், அம்பிகையினுடைய அழகுக்கு முன்பாக தோற்றார். பெண்கள் சண்டை போடணும், எப்படி போடணும்னா கரும்பு இது மாதிரி ஆயுதங்களை வச்சு சண்டை போடணுமே ஒழிய உலக்க, அருவாமனை, குழவி இதெல்லாம் வச்சு சண்டை போடக்கூடாது. எப்படிப்பட்ட அந்த சண்டை நடக்கணும், ஆனா எப்படி நடக்கணும் பாருங்க. துவள பொருது. துவள பொருதுன்னா என்ன அர்த்தம்? துவண்டு போகும்படியாக பொருது, சண்டையிட்டு. It is also a war. But என்ன டிஃபரெண்ட் ஆயுதங்கள், ஆயுதங்கள்லாம் வித்தியாசமான ஆயுதங்கள். ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் என்னென்ன அப்படின்னா சிரிப்பு, புன்னகை, கிண்டல், கேலி. நான் சொல்லுது ஒரு வீடு மகிழ்ச்சியா இருக்குங்கிறதுக்கு என்ன அடையாளம்? புருஷன் மனைவியை கேலி பண்ணணும், மனைவி கணவனை கேலி பண்ணணும். சந்தோஷமா ஒருத்தருக்கு ஒருத்தர் கேலி பண்ணிக்கிட்டு இருந்தா தானே அதுக்கு குடும்பம்னே பேர். சில வீட்டுக்குள்ள போனா மயான அமைதி இருக்கும். ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையா நமக்கே ரொம்ப டவுட்டா இருக்கும். அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க, நாங்கள் பேச ஆரம்பிச்சா சண்டை வருங்க, அதுக்காக பேசாமையே காலத்தை ஓட்டலான்னு முடிவு பண்ணி எப்பவுமே சைலன்ஸ் அனுபவிக்கிறோம் இங்கே அப்படின்னா குடும்பமா அது. கணவன் மனைவியை கேலி பண்ணிக்கிட்டே இருக்கணும், மனைவி கணவனை கேலி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு வாழ்க்கையில இனிமை, மகிழ்ச்சி, கருத்து வேறுபாடு அப்படித்தான் இருக்கணும், சந்தோஷம். என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், என்னோட நல்ல குடும்பம் கேசட்ல சொல்லியிருக்கேன் நான் அதை. ஒருத்தர் சொன்னாரு, நான் என்ன பேசினாலும் என் மனைவி எதிர்த்து எதிர்த்து பேசுறா, என்ன தப்பு? அப்பதான் சுவாரஸ்யமாவே இருக்கும். எது சொன்னாலும் ஆமாம்னா, இந்த வில்லு பாட்டுல பின்பாட்டு ஒருத்தன் பாடிக்கிட்டே இருப்பான், ஆமா ஆமான்னு. அது மாதிரி எங்கேயாவது அவர் வெள்ளைக்காக்கா பறக்குது, ஆமா இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆமா, போர் அடிச்சு போயிடும். இது இது நல்லது உடம்புக்குன்னா சும்மா இருங்கோ, அது ஒன்றும் உடம்புக்கு ஒத்துக்காது, இது சாப்பிட்டாலும் உங்களுக்கு ஒத்துக்காது. அதான் சுவாரஸ்யம் வீட்டில். இப்போ எல்லாத்துக்கும் பின்பாட்டு பாடிக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? இன்னொருத்தர் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணார் ஒய்ஃபை பற்றி, என்னன்னா, இல்லை சார் ஒரு சிரிச்ச மூஞ்சியாக இருந்தால் பரவாயில்ல, அவ பாருங்க எப்போ வந்தாலும் உம்முன்னு இருக்கா, ஒரு மாதிரி இருக்கிறா. அவங்களுக்கும் 1000 ப்ராப்ளம் இருக்கும், வருத்தம் இருக்கும். இது ஆண்களுக்கு புரியாது. இவங்க வெளியிலேருந்து ஆஃபீஸ்லேருந்து வந்தால் அவள் அப்படி சிரிச்ச முகமாக வரவேற்கணுமா. இன்னொருத்தர் சொல்றார், அவ எப்போ பார்த்தாலும் சிரி சிரின்னு விழறா, எப்போ சிரிச்ச முகமாக இருந்தால் பரவாயில்ல. நான் சொன்னேன், 24 மணி நேரம் இழிச்ச வாயா இருக்கணும்னா பைத்தியத்தை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அது வேணா சம்பந்தம் இல்லாமல் நேரங்காலம் இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே இருக்கும். அவன் மனைவி அவளுக்கு கோபதாபம் இருக்காதா, அவளுக்கு ஆத்திரம் இருக்காதா, அவளுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க மேலே ஒரு கோபம் இருக்கும், இல்லை அவ நினைச்ச ப்ரோக்ராம் டிவியில் வராமல் இருக்கும், எத்தனையோ ப்ராப்ளம் அவளுக்கு இருக்கு. அவள் சீட்டு போட்டு ஏமாந்துருக்கா, அதை வெளியிலையும் சொல்ல முடியாது. யார்கிட்டயோ டெபாசிட் 10,000 ரூபா பண்ணி அவன் ஓடியே போயிட்டான். இதை ஹஸ்பண்ட்டையும் சொல்ல முடியாது, ஏன்னா அவருக்கு தெரியாமையே சேர்த்த போனால் அதை கொண்டு போய் அங்கே போட்டு வச்சிருக்கா. அவளுக்கு ஒரு ஆத்திர ஆத்திரமா வரும், இதை சொல்ல முடியலையே அப்படின்னு. அதை ஜாயின் பண்ற அன்னைக்கு அவர் நாசுக்கா சொல்லியிருக்காரு, வேறு பணங்கன்னா இருந்தால் வேஸ்ட் பண்ணாதேன்னு வேற சொல்லிவிட்டார் அவர் வேற, அது வேற பெரிய பிரச்சனை. இப்படி ஏகப்பட்ட டைலமால அவ இருக்கா. அப்போ கோபம் வரும், ஒரு ஆத்திரம் வரும். இப்போ சீத்தை ராமனை கோச்சிக்கலையா?
இந்த மானை நீ பிடிச்சி தராட்டி வேற யார் தருவா, இல்லாட்டி வேற யாரும் தர வேண்டியதில்லை, லக்ஷ்மணன் தர வேண்டியது இல்லைன்னு சொல்லலையா? லைஃபே அப்பதான் இன்ட்ரெஸ்டிங். கணவன் மனைவிங்கிற கருத்து வேறுபாடு இருக்கணும், அதுவே ஒரு ஆனந்தமான அனுபவமா இருக்கணும். அதை தான் இங்க சொல்லுகிறார், துவள பொருது. There was a war. சிவபெருமானுக்கு அம்பிகைக்கு இடையில் நடந்தது. பொருதுன்னா என்ன அர்த்தம்? போர் செய்து. அப்புறம் என்னன்னா துடியிடை சாய்க்கும் துணை முலையாள், தன்னுடைய இடைகளை சாய்த்து கீழே விழுந்து விடுகிறாள் அம்பிகை. சிவபெருமானோட கடுமையா சண்டை போட முடியல அவளால. துணை முகையாள், இரண்டு திருமார்புகளை உடையீர், அவளை பணிமின் கண்டீர். அப்படிப்பட்ட காமேஸ்வரி ஆகிய அம்பிகையை நீங்கள் பணிந்தால் அமராவதி ஆளுகைக்கு எல்லா விதமான சகல செல்வங்களோடு இந்திர உலகத்தினுடைய ஆளுகையையும் தருகிறாள். அமராவதினா அமரர்கள் வதிக்கிற இடம் அமராவதி, இந்திரலோகத்தை தருகிறாள். ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு. அம்மா எல்லாம் இருக்கு, ஆனா நமக்கு என்னமோ இல்லேன்னு ஒரு குறை இருக்கு மனசுல. சில பேர் எப்பவும் ஏதானும் ஒரு குறையோடய இருப்பாங்க. எல்லாம் இருக்கும், ஆனா என்னமோ ஒரு மனசுல ஒரு குறை இருக்கும். அதே சொல்லுவாங்க, என்ன எனக்கு என்ன குறைச்சல், எல்லாம் இருக்கு, ஆனா மனசே சரியில்லை. இந்த மனசு தான் அவளுக்கு குறைச்சல், அது அங்க இருக்கிறது தான் பெரிய தப்பா இருக்கு. எல்லாம் இருந்தாலும் ஒரு விதமான சந்தோஷம் இல்லை, அதை எப்படி என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல. அதான் வாழ்க்கையில நமக்கு என்ன தெரியலன்னா வாழ தெரியலங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு அடையாளம். ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு, அந்தகன் பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு, மேல் இவற்றின் மூழுகைக்கு என் குறை. என்ன குறை இருக்கு? ஒரு குறையும் இல்லை. இது தவிர என்ன குறை இருக்கு? அப்புறம் சொல்றார், நின் குறையே அன்று. அம்மா உன்னுடைய குறைன்னு எதுவும் இல்லை. அப்ப என் குறைனா ரெண்டு மாதிரி அர்த்தம் பண்ணணும். என்ன, நின் குறை அன்று என் குறை. இன்னொன்னு என் குறை, என்ன குறை இருக்கு? ஒண்ணுமே குறை இல்லை. நீங்க சில பேர் காலிலேருந்து உம்முன்னு உட்காந்துருப்பான், என்ன சார் பிரச்சனைன்னா, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, அதை நினைச்சாதான் பிரச்சனையா இருக்கு. காலையிலேருந்து ஒன்றும் வருந்துறாப்புல விஷயமே இல்லை, எல்லாம் கரெக்டா நடக்கிறதா நினைச்சா பயமா இருக்கு. அதில் பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? என்னமோ அதுக்கு ஒரு அழுத்தம் உண்டு, அதுக்கு ஒரு வருத்தம் உண்டு, அதுக்கு ஒரு துக்கம் உண்டு. இது ரொம்ப தப்பு. நான் அடிக்கடி சொல்றது, இப்ப சில பேர் எப்படின்னு கேட்டா காரணம் இல்லாமலேயே சோகமா இருப்பாரு. அவர்கள் சோகமா இருக்கிறது பெருசு இல்லை, அடுத்தவங்களையும் சோகமா ஆக்கிடுவாங்க. என்ன இப்படி சிரிக்கிறீங்களேம்பாங்க. நாம சிரிச்சா என்ன தப்பு இருக்கு? என்ன இப்படி சிரிக்கிறீங்களே அப்படிம்பாங்க. ஏன் சிரிக்கப்படாதான்? இல்லை இப்படிதான் ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டே இருந்தார், பொட்டுன்னு போயிட்டார். சிரிச்சுக்கிட்டே இருந்தார், பொட்டுன்னு போயிட்டார், அதனால என்ன தப்பு? என்ன நீங்க இப்படி ரொம்ப சர்வசாதாரணமா சொல்லிட்டீங்க, பொட்டுன்னு போயிட்டா உங்க குடும்பம்லாம் நடுத்தூர்ல நிக்காத, அதை அப்படியே டெவலப் பண்ணிட்டே போவாங்க. இது என்ன சிரிச்சு, இது சிரிக்கிறது பெரிய தப்பா? ஒருத்தர் சொன்னார், ஒருத்தர் கல்யாண வீட்டில் உட்காந்துருந்தார், சிரிச்சுட்டார். சிரிச்ச உடனே அவர் கேட்டார், என்ன இப்படி சிரிக்கிறீங்கன்னா? என்ன என் கல்யாண வீட்டில் சிரிக்காம வேற எங்கேயே சிரிப்பான், அதான் சிரிச்சு பேசிட்டு இருக்கா. நீங்க இப்படி சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க, ஒருத்தர் சிரிச்ச ஒரு பொட்டுன்னு போயிட்டார், அது மாதிரி நீங்க போயிடுவீங்க. அவர் வந்து அசர்ற ஆள் இல்லை. போனா போறேன், நான் போனா இப்போ என்ன கஷ்டம், 2 லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறேன், பொண்டாட்டி பிள்ளைக்கு வரும், சௌக்கியமா இருப்பாங்க. உங்களுக்கு முன்னாடி அவாள்லாம் போயிட்டா 2 லட்ச ரூபா வரப்படாதான். அதுக்காக உங்களுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் போயிட்டேன். உடனே அவர் சொன்னார், அதனால என்ன 1 லட்ச ரூபா அவங்க பேர்ல இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கேன்ல, அது எனக்கு வரும் இல்லை, இன்சூரன்ஸ் கம்பெனியே போயிட்டா. ஓ அது எப்படியா போகும்? அதான் இன்சூரன்ஸ் கம்பெனி இன்னும் கவர்மெண்ட் சப்போர்ட்ல பின்னாடி தானே இருக்குன்னு. கவர்மெண்ட்டே போறாப்புல இருக்குதான். அதாவது இவன் சிரிச்சதுக்கு ஒரு கவர்மெண்ட்டே கவுத்து காட்டிட்டான் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நல்ல எண்ணம் உள்ள சில பேர் உண்டு. அதாவது ஒண்ணுமே இருக்காது, ஆனா பெரிய சோகத்துல எப்பவுமே இருப்பாங்க. இவர்கள்லாம் ரொம்ப ஆபத்தானவர்கள். அவர்கள் வந்து மனசு சந்தோஷம் இல்லை, சந்தோஷமா இருக்க தெரியல, இருக்கிறவங்கள இருக்க விடவும் தெரியல. தி ஆர்ட் ஆஃப் லிவிங் என்ன சொல்றான் ஜென்ல, மகிழ்ச்சியா இரு, நிகழ்காலத்தை சந்தோஷமா ஏத்துக்கோ, ஆனந்தமா நிறைவா இருக்கு, எங்க இருக்கிறியோ அங்க பூரணமா இரு. அதை விட்டு விட்டு நாம பாட்டுக்கு எப்ப பார்த்தாலும் வருத்தப்படுறதுனா குறை சொல்றதா குறை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். என்ன நேரம் பார்த்தாலும் ஏதோ ஒரு குறைய கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது ரொம்ப அழகா பிக்சரைஸ் பண்றாரு பாருங்க. ஓ, நீ எல்லாம் கொடுத்துட்ட, நீ என்ன குறை வச்சிருக்கிற? எனக்கு ஒரு ஆபத்துன்னா காப்பாத்துறதுக்கு உன் திருவடி வச்சிருக்கிற, கண்ணில் ஐஸ்வர்யம் வச்சிருக்கிற, எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துக்கிட்டும் இருக்கிற, இதுக்கும் மேல நான் குறைப்பட்டா அது யாருடைய தப்பு? குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா. இறைவனுக்கு என்ன குறை? அவனுக்கும் குறை இல்லை, அவங்ககிட்ட யார் போறாங்களோ அவங்களுக்கும் குறை இல்லை, எல்லாம் நிறைய வச்சிருக்கிறான். ஆனா நாம அந்த நிறைவோட இருக்கிறது இல்லை. அதைத்தான் சொல்றார், ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு. அந்தகன் பால், அந்தகன்னா நான் நேத்திக்கே சொல்லிட்டேன், கண்ணில்லாதவன் யாரு? யமன். அந்தகன் பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு. யமன் வருகிற போது அம்பாள் இப்படி கடை கண்ணால ஒரு பார்வை பார்த்து அந்த பையன் ஓடிய பண்ணும், ஏய் தொடாத, அவர் நம்பாள். அப்படி அம்பாள் ஒரு இப்படி பார்வை பார்த்தா அத்தோட சரி, யமன் அந்த பக்கம் வரவே முடியாது, அவன் அந்த இடத்த விட்டு போயிடும். நீங்க காந்திமதி அம்மன் திருநெல்வேலியில அவருடைய பக்தர், அவருக்கு எவ்வளவு கிண்டல் பாருங்க. உட்கார்ந்து இருக்கிறார், தெருவழியா யமன் போயிட்டு இருந்தான். அவன் யாருக்கோ டைரி பார்த்து கணக்கு முடிக்கிறதுக்கு போறான். இவர் சும்மா இருக்க வேண்டியதானே. அந்த யமனை பார்த்து மிஸ்டர் யமன் அப்படின்னார். யமன் அப்படி ஷாக் ஆயிட்டான். லைஃப்ல அவரை மிஸ்டர் போட்டு யாரும் கூப்பிடுறது கிடையாது. உடனே அவன் என்னையா கூப்பிடுறீங்க அப்படின்னா, ஆமா உங்களை தான் கூப்பிடு வாங்க. யமன் பணிவா சொன்னான், உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குதுங்க அண்ணா, நான் வர வேண்டிய டைம் இன்னும் ஆகலைங்க, இன்னும் உங்களுக்கு டைம் இருக்கு, நான் ஒன்னு அதெல்லாம் கேட்கல, வா. இவர் ஜன்னல் வழியா பார்த்துட்டு யமனை கூப்பிட்டார். யமன் உடனே உள் பக்கமா வந்தான். இந்த எருமை மாடு ஒன்று வச்சிருப்பியே, வச்சிருக்கியான்னு அவன் ஒரு மாதிரி ஆயிட்டான். என்னென்ன பேங்க்ல லோன்ல வாங்கின எருமையா கண்ட பேருக்கு விட்டு விடுறதுக்கு, அது எனக்கு பரம்பரை பரம்பரையா வர்ற எருமைங்க, அதை நான் எங்கேயும் விடுறதே இல்லை, அது எங்கிட்டே தான் இருக்கு. இருக்குல்ல, இருக்கு, நல்லா ஆரோக்கியமா இருக்குல்ல, இருக்கு, ரைட். பாசக்கயிறு வச்சிருக்கிறியா? ஏங்க உங்களுக்கு இன்னும் டயம் ஆகலைங்க, நீங்க பாட்டுக்கு எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, எல்லாம் வரும்போது ஞாபகமாக கொண்டு வருவாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, பாசக்கயிறுலாம் கொண்டு வருவேன். இந்த காலேஜுக்கு வர பசங்க பேனா எடுக்காம வர்ற மாதிரி நான் வேலைக்கு வரும்போது என்னை பாசக்கயிறு எடுக்காம வருவேன், எல்லாம் கரெக்டாக கொண்டு வருவேன், ஒன்றும் கவலைப்படாது. நான் அதெல்லாம் ஒன்று கேட்கல, இருக்கா? இருக்கு. கதே அப்படின்னு. எங்க நீங்க பெரிய மனுஷன் உங்களை பார்க்க வரும்போது உள்ள கொண்டு வரப்படாதுன்னு வெளியில வச்சுட்டு வந்தேங்க அப்படின்னா, ரைட். எருமாடு இருக்குது, இருக்கு.
பாசக்கயிறு இருக்கு, இருக்கு, கதை இருக்கு, இருக்கு. நீ ஒரு காரியம் பண்ணேன். என்ன? நான் ஒரு 5 ஏக்கர் நிலம் வாங்கி போட்டுருக்கிறேன், உழறத்துக்கு ஆள் ஆப்பிட மாட்டேங்கிறேன். நீ சும்மா அந்த எருமை கதை கயிறதை வச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் சும்மா திரிஞ்சுக்கிட்டே இருக்கிற. நீ ஒரு காரியம் பண்ணு, நேராக போய் அந்த எருமையை பூட்டி கதையை வச்சு கைத்தால கட்டி என் நிலத்தை உழுதுட்டு போனார். யமன் ஆச்சரியமாயிட்டான். என்னை கூப்பிட்டு இந்த வேலை வாங்குற தைரியம் உனக்கு எப்படி வந்தது? நான் யார் தெரியுமா யமன்? நீ எப்படி என்ன வேலை வாங்கின? அந்த புலவர் சொன்னார், நான் யார் தெரியுமா? யாரு? காந்திமதி அம்மனின் பக்தன். உடனே யமன் சொன்னான், நீங்க இதை அப்பவே சொல்லப்படாதா? ஏன் நீங்க அம்மா ஆளுன்னு சொல்லியிருந்தா நான் எல்லாத்தையும் விட்டுவிட்டு, நான் வந்து காந்திமதி அம்மனை தான் சொல்றேன், நீங்க தான் சிரிச்சு எனக்கு சிக்கல் உண்டாக்குறீங்க. அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா நான் எல்லா வேலையும் விட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு போயிருப்பேனே, ஏங்க இதை முதல்லயே சொல்லப்படாதா? யாரு? காந்திமதி அம்மனுடைய பலபட்ட சொக்கநாத புலவர்னு பேர். என்ன அழகான பாட்டு பாரு. யமனை கூப்பிட்டு நான் நிலம் வாங்கி போட்டுக்கிறேன் உழுதுட்டு போடான்னு. ஏங்க உனக்கு செய்யணும்னா நான் காந்திமதி அம்மனுடைய பக்தன்கிற புலவர். அப்போ ஒரு புலவனுக்கு, அம்பிகையினுடைய பக்தனா இருக்கிறவனுக்கு யம பயம்ங்கிறது என்னைக்கும் கிடையாது.